ஸ்ரீதேவி வந்து அவங்க சூசைட் பண்ணிட்டாங்களா, இல்லை வந்து தண்ணி தொட்டில் விழுந்துட்டாங்களா, எப்படி இறந்தாங்கன்றது, எப்படி வந்து ஸ்ரீதேவியோட மரணம் எப்படி இருக்கோ அதில் பல கதைகள் சொல்லப்படுது. இன்சூரன்ஸ் பணத்துக்காக தான் அந்த மரணமே நடந்தது அப்படின்னு கூட சிலர் வந்து பின்னாடி இருக்க ரகசியம் என்னன்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சி ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்குறாங்க. ஆனாலும் வந்து இது கடைசியாக க்ளோஸ் பண்ணும்போது வந்து இது வந்து ஒரு விபத்து தான் அப்படின்ற மாதிரி முடிச்சிட்டாங்க. பிதுஷி தாஸோட அவருடைய உறவினர்கள் யாருமே வந்து நம்ப தயாராக இல்லை. பொதுமக்கள் தரப்பில் இருக்கிறதா அவர் கணவர் மீது, கேதார்ன்றவர் மீது ஒரு பார்வை இருக்குது பொதுமக்களுக்கு, அவர் தான் பண்ணியிருப்பார் அப்படின்ற மாதிரி. என்னதான் போலீஸ் க்ளோஸ் பண்ணால் கூட மெடிக்கல்லேருந்து நிறைய மாத்திரைகளை வாங்கிட்டு வந்து சாப்பிட்றது, இப்படி உங்களுக்கு தொடர்ச்சியாக டாக்டரே வந்து வீட்டிலே வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு போகிறது, அவங்களுடைய அழகுபடுத்த இதில் வந்து இவங்க நிறைய நாட்டம் அதிகமாக இருந்தது. பிரகாஷ் ராஜுக்கு வந்து மகளாக நடிப்பாங்க சார், கொடூரமாக கொல்லப்படுவாங்க, ரொம்ப பரிதாபத்துக்குரிய ஒரு மரணமாக இருக்கும், சரிங்களா. அப்படி இருக்கும்போது எங்கள் கணவர் வந்து கேட்டால் அவர்கிட்ட ஒரு சாவி இருக்குது, அவங்கள்ட்ட ஒரு சாவி இருக்குது, அவர் பூட்டிக்கிட்டு போயிடுறாரு, சரிங்களா. ஆனால் உள்ளே வந்து அவங்க இறந்து கிடக்குறாங்க, ரத்த வெள்ளத்தில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் தான் அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாரு. சாவி ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு சாவி அவங்ககிட்ட இருக்குது, ஒரு சாவி இவங்ககிட்ட இருக்குது. இவர் பூட்டிட்டு போயிட்டார். ஆனால் அவங்க வந்து இவர் போன பிறகு இவங்க ஃபோன் கால் வந்து இன்னொரு இடத்துக்கு பண்ணல, அதனால் அவர் வந்து தப்பிச்சார். ஆனால் அதே சமயத்தில் இன்னொரு சந்தேகம் இருக்குன்னா, ஏன் அந்த சாவியை கேதார் வந்து வேற யாருக்காவது கொடுத்து கூட அந்த நபர் கூட போயிட்டு உள்ளே போயிட்டு இவங்களை வந்து மர்டர் பண்ணிட்டு போயிருக்கலாமே. அடிக்கடி இவங்களுக்கு மயக்கம் வரக்கூடிய ஒரு வியாதி அவங்களுக்கு, அதுவும் அவங்களே வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக தேடிக்கிட்டு தான் சைடு எஃபெக்டில் பின்விளைவில் வந்தது தான் அது. அப்போ மயக்கம் வந்து விழும்போது அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா அந்த ஷோகேஸை வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. சப்போர்ட் பண்ணும்போது அந்த கண்ணாடி பிடிச்சி சப்போர்ட் பண்ணும்போது எனக்கு என்ன, அந்த கண்ணாடி உடஞ்சிட்ருக்கு.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். என்னை நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகர் திரு சேகர் அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
வேட்டையாடு விளையாடு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். படம் போலீஸ் தரப்பை அம்சமாக எடுத்து சொல்லியிருப்பார் கமல்.
ம் ம் ம்
கமலும் அட்டகாசமாக நடிச்சிருப்பார்.
ஆமாம்.
அதே படத்தில் நடித்த bidushi தாஸ் 2012 அதே பட பாணியிலேயே மரணம் அடைஞ்சிருக்காங்க. இந்த கதை உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இல்லை, எனக்கு என்னென்னா ரொம்ப ஷாக்கான விஷயம், சினிமாவில் வரக்கூடிய அந்த சம்பவம் வந்து நிஜத்திலேயே நடக்கும். சொல்லுவாங்க, நிஜ சம்பவத்தை தான் படமாக எடுத்துருக்கிறாங்க. சில நேரங்களில் சிலருடைய அந்த மரணம் வந்து சினிமாவில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வு மாதிரியே அவங்களுடைய மரணமும் நடந்துடுது அப்படின்றது ரொம்ப ஆச்சரியம். அது மாதிரி ரொம்ப ரேர் தான். பெரும்பாலும் அந்த இளம் வயது நடிகர்கள்லாம் வந்து ரொம்ப சீக்கிரமே வந்து, இளம் வயதுன்னு நான் சொல்லிருக்கேன், நான் மழலை பருவத்தில் நடிக்கக்கூடிய நடிகர்கள்லாம் சீக்கிரமே வந்து மரணத்தை வந்து தழுவுற மாதிரி இருக்குது. இதில் bidushi தாஸோட இந்த மரணம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. என்னென்னா, இறந்தும் வந்து சொல்லுவாங்க இல்லையா, இறந்தும் வந்து பெரிய சிக்கலாயிடுச்சுங்க, அப்படி மரணமே பெரிய சிக்கலாயிடுச்சு, இது மரணமா கொலையா அப்படின்றதே வந்து ஒரு மர்மமாகிடுச்சு. கடைசி வரைக்கும் வந்து ஒரு கேள்விகளோட சில எல்லாருடைய மரணங்களும் ஒரு கேள்விகளோடு நிற்கிறது இல்லை. ஒரு நல்ல மனிதர் இறந்துட்டாருன்னுவாங்க, ஒரு நல்ல நடிகை இறந்துட்டாங்க அப்படி போயிடும். ஆனால் அந்த மரணமே வந்து எப்படிப்பட்ட மரணம், அது வந்து இயற்கை மரணமா அல்லது கொலையா என்ன சொல்லிட்டு அப்படி மர்மமாகவே போயிடும். இன்னும் பல நடிகைகளை நம்மளால சொல்ல முடியும். அது சில்க் ஸ்மிதா கூட சொல்லுவாங்க, அவங்க வந்து சூசைட் பண்ணிட்டாங்களா இல்லை வந்து யாராவது பண்ணிட்டாங்களா, இந்த மாதிரி நிறைய உதாரணங்கள் நம்ம நிறைய நடிகைகள் சொல்ல முடியும். பெரும்பாலும் சூசைட் பண்ணிக்கிற நடிகைகள் வந்து நோட்டு எழுதி வைக்காத நடிகைகள் இருந்தாங்கன்னா அது ஒரு மர்மமாகவே தான் பேசப்படும். படாபட் ஜெயலட்சுமியோடைய வாழ்க்கையும் அப்படி தான், சோபா வாழ்க்கையும் அப்படி தான். நடிகைகளுடைய தற்கொலையே வந்து ஒரு நோட்டே எழுதி வச்சாலும் கூட, ஒரு குறிப்பு கடிதம் எழுதி வச்சுட்டே இருந்தாலும் கூட அது ஒரு சந்தேகமாக தான் பார்க்க வரும். அதில் ரொம்ப ரொம்ப வந்து ஒரு சந்தேகமான ஒரு மரணம்ன்றது இதுதான். இப்போ ஸ்ரீதேவி கூட சொல்லுவாங்க, ஸ்ரீதேவி வந்து அவங்க சூசைட் பண்ணிட்டாங்களா இல்லை வந்து தண்ணி தொட்டியில் விழுந்துட்டாங்களா, எப்படி இறந்தாங்கன்றது, எப்படி வந்து ஸ்ரீதேவியோட மரணம் எப்படி இருக்கோ அதில் பல கதைகள் சொல்லப்படுது. இன்சூரன்ஸ் பணத்துக்காக தான் அந்த மரணமே நடந்தது அப்படின்னு கூட சிலர் வந்து சந்தேகமாக பேசக்கூடிய இருக்கலாம். எப்படி வந்து பல நடிகைகளுடைய மரணங்கள் வந்து சந்தேகத்துக்கிடமாக தான் இருக்குது. அந்த சந்தேகத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவே போலீஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு மெனக்கட்டு ரொம்ப உழைச்சி கஷ்டப்பட்டு எப்படியாவது இதுக்கு பின்னாடி இருக்க ரகசியம் என்னன்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சி ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்குறாங்க. ஆனாலும் வந்து இது கடைசியாக க்ளோஸ் பண்ணும்போது வந்து இது வந்து ஒரு விபத்து தான் அப்படின்ற மாதிரி முடிச்சிட்டாங்க. ஆனால் அவங்க போலீஸ் தரப்பில் க்ளோஸ் பண்ணால் கூட அவங்க பெற்றோர்கள் bidushi தாஸோட அவருடைய உறவினர்கள் யாருமே வந்து நம்ப தயாராக இல்லை. பொதுமக்கள் தரப்பில் இருக்கிறதா அவர் கணவர் மீது, கேதார்ன்றவர் மீது ஒரு பார்வை இருக்குது பொதுமக்களுக்கு, அவர் தான் பண்ணியிருப்பார் அப்படின்ற மாதிரி. என்னதான் போலீஸ் க்ளோஸ் பண்ணால் கூட கேதார் தான் இதை பண்ணியிருப்பார், இது கொலை பண்ணியிருப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் வந்து பொதுமக்கள்கிட்ட இருக்குது. ஏன் இந்த செய்தியை வெளியிட்டால் கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து அதுக்கு கீழே வரக்கூடிய இடத்துல வந்து கேட்டிங்கன்னா வந்து அவங்க கணவர் மீது ஒரு சந்தேக பார்வை போடுறாங்க. அவங்களுடைய உறவினர்கள் வந்து இது வந்து இல்லை, இது வந்து விபத்து கிடையாது, இது வந்து கொலை தான். அப்போ அந்த கொலையை வந்து அவங்க கணவர் செய்யணும்னா கூட வேறு யாரோ செஞ்சுட்டாங்க அப்படின்னு. ஆனால் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரையும் வந்து விசாரணை எல்லாம் அது இருக்கிற போனவன் வந்தவன் அந்த வீட்டுக்காக வந்திருக்க அத்தனை பேரும் பால் போடுறவன், அந்த போடுறவன், பேப்பர் போடுறவன், மாத்திரை கொடுறவன் அத்தனை பேரையும் ஃபுல்லாகவே வந்து விசாரித்தாலும் அவங்களுக்கு வந்து முடிவு வந்து மர்மமாக தான் இருக்க தவிர, இது வந்து கேட்டால் ஒரு விபத்துன்ற அடிப்படையில் தான் இருக்க தவிர உண்மையாக வந்து நடந்தது என்னன்றது யாருக்குமே தெரியாமல் போயிடுச்சு.
இந்த மரணம் வந்து ஒரு விசித்திரமாக இருக்குது சார். எப்படி நடந்தது, அதை எப்படி கண்டுபிடிச்சாங்க காவல்துறை?
அதாவது ஒரு முதல்ல இந்த bidushi தாஸ் அவங்க வந்து மாடலிங்கில் இருந்திருக்கிறாங்க. 2006 வந்து அழகி பட்டம் கூட வாங்கியிருக்கிறாங்க. இந்த ஃபீல்ட்லேயே அவங்க இருந்திருக்கிறாங்க. தன்னை அழகுபடுத்திக்கிற அந்த வேட்கையில் இருந்திருக்கிறாங்க. ஏன்னா சினிமாவில் நிற்கணுன்றதுக்காக 2006 வேட்டையாடு விளையாடு படத்தில் நடிச்சிருக்காங்க. அப்புறம் 1-2 படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. இங்கே பெருசாக வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய வரவேற்பு கிடைக்கல. அவங்க அதுக்கு காரணம் அடிப்படையில் இருக்கிறதுனா அவங்க வட இந்திய பெண்ணாக தான் அவங்களோட தோற்றம் இருக்குது. ஸோ சவுத் இண்டியன் மூவிக்குள்ளே அந்த ஃபேஸ் கட் இல்லைன்னு சொல்லி சில பேர் நண்பர்களோ அவங்க தெரிஞ்சவங்களாம் சொல்லும் போது அப்போது வந்து இவங்க மும்பைக்கு வந்து இடம்பெயர்றாங்க. மும்பையில் நம்ம நிற்க முடியுன்றதுக்காக. அதே அவங்க கணவர் வந்து காதல் திருமணம் தான். அவங்க கணவர் வந்து ஐடி கம்பெனியில் அவர் வந்து வேலைக்கு இருக்கிறாரு. இவங்க வந்து சினிமாவில் எப்படியாவது நிற்கணுமேன்றதுக்காக இவங்க நிறைய வந்து உடலை அழகாக்கக்கூடிய சில ஆப்ரேஷன்ஸு, சில வந்து சிகிச்சையெல்லாம் அவங்க எடுக்கிறாங்க. அதுக்காக நிறைய டேப்லெட்ஸ்லாம் இவங்க வந்து எடுக்கும்போது, அந்த டேப்லெட் எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ஏதோ ரியாக்ஷன்ஸ் ஏதோ இதுவாகிட்டு அதுக்கப்புறம் மயக்கம் அடிச்சு அந்த மாதிரியான வந்து உடலில் அவங்களுக்கு பிரச்சனை வந்து ஒரு சொன்னால் இந்த இயற்கைக்கு மாறாக வந்து சில விஷயங்கள் செய்யும் போது, மெடிக்கலாக செய்யும் போது அதில் ஏற்படக்கூடிய ரியாக்ஷன்ஸ்லாம் வந்து அலர்ஜி மாதிரி ரியாக்ஷன்ஸ் மாதிரி வந்து மயக்கம் வந்து விழக்கூடிய அந்த மாதிரியான வந்து ஒரு இவங்களாக தேடிக்கிட்டது தான் அது.
அலர்ச்சி மாதிரி.
அது இயற்கையாக அவங்களுக்கு இல்லை. இந்த மாதிரியான சிகிச்சைகள் நிறைய எடுக்கும்போது தன்னை முக அழகையும் சரி உடல் அழகையும் வந்து அழகாக்கி தெரியும் இல்லையா, எக்ஸ்ட்ரா உடலில் இருக்கிற அங்கங்களை வந்து செயற்கை முறையில் வந்து சிகிச்சை மூலமாக வந்து அழகாக்கும் போது அதில் ஏற்படக்கூடிய வந்து பின் விளைவுகள் வந்து அவங்களுக்கு வந்து மயக்கம் அடித்து விழக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த சுச்சுவேஷனில் இவங்க வந்து சினிமாவில் வந்து வாய்ப்பு கேட்டு வந்து ஒரு பக்கம் போகும்போது அவங்க கணவருக்கும் இவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த அழகுபடுத்துறதுக்காக நிறைய செலவினங்கள் நிறைய ஆகுது. அது வந்து அந்த செலவினங்கள் வந்து யார், அவர் தான் சுமக்கிறார், கணவர் தான் சுமக்கிறார். அப்போ அவங்களுக்குள்ள வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, சண்டை வருது. பிதுஷி தாஸும் கேதாரும் ஆரம்பத்தில் நல்லா தான் இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி செலவினங்களில் இவங்க நிறைய இந்த மாதிரி ஈடுபடும் போது அது வந்து சிகிச்சை வந்து ஏதாவது ராங் ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரி ஆகிடப்படுதுன்றதுக்காக கூட நிறைய வந்து மெடிக்கல்லேருந்து நிறைய மாத்திரைகளை வாங்கிட்டு வந்து சாப்பிட்றது, இப்படியே உங்களுக்கு தொடர்ச்சியாக டாக்டரே வந்து வீட்டிலே வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு போகிறது, அவங்களுடைய அழகுபடுத்த இதில் வந்து இவங்க நிறைய நாட்டம் அதிகமாக இருந்தது. அதில் அவங்களுக்குள்ள மிஸ் ஒப்பீனியன் வந்து அவங்களுக்குள்ள அடிக்கடி தகராறு நடந்திருக்கு.
அப்போ அந்த மாதிரி
வாக்குவாதங்கள் மாதிரி வந்து நைட்டில் அதிகமாக இதை அக்கம் பக்கத்தில் இருக்கலாம் சொல்லியிருக்கிறாங்க. முன்னாள் இரவு கூட அவங்களுக்குள்ள வாக்குவாதம் வந்தது அப்படின்னு. இதில் என்னென்னா ரெண்டு சாவி இருக்குது. ஒரு சாவி அவங்கள்ட்ட இருக்குது, ஒரு சாவி இவர்கிட்ட இருக்குது. இவர் வந்து வெளியில் போயிட்டு லாக் பண்ணிட்டு போயிடுறது, இவங்க உள்ளே தூங்கிட்டு இருந்தாலும் அந்த மாதிரி இருந்தாலும் வந்து பல வீடுகள் அப்படி தானே இருக்குது. 10 மணி வரைக்கும் வந்து தூங்குற வீட்டில், பெண்கள் வீட்டில் ஆம்பளை அவன் என்ன செய்வான், காலையில் டியூட்டிக்கு அவன் போகிற டைமுக்கு கிளம்புவான். கிளம்பி அவன் பாட்டுன்னு வீடை பூட்டிக்கிட்டு அவன் போயிடுவான். பல வீடுகளில் அப்படி தானே இருக்குது. எந்த பொண்டாட்டி இப்போ வந்து புருஷன் வேலைக்கு போனாக்கா ஓடி வந்து வாசலில் நின்று வழி அனுப்புகிற பொண்டாட்டிலாம் இப்போ கிடையாது, சரிங்களா? அப்படி தானே இருக்குது. ஏ போடா நீ வேறு வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு 10 மணிக்கு எழுந்துக்கிற பொண்டாட்டிலாம் இருக்கிறாங்க. காலையில் விழுந்தடிச்சு எழுந்து டிஃபன் செஞ்சு ஐயோ புருஷனை கொடுக்கணுமே அந்த பொண்டாட்டிலாம் செத்து போயிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ இருக்கிற பொண்டாட்டிலாம் என்னென்னா, போறியா அப்படியே ஏன் போகும்போது அப்படியே எனக்கு ஆர்டர் பண்ணிட்டு போயிடு டிஃபன், இது ஏதாவது ஜொமோட்டோவில் ஸ்விக்கியில் அப்படி தானே இருக்கிறாங்க. அப்போ அவன் பாட்டு இவன் பாட்டு கிளம்பி போகிறான், பூட்டிகிட்டு போயிடுறான், சரிங்களா? அப்படி தான் போயிட்டுருக்கிறான். அதனால தான் வம்பே வந்திருக்கு. இப்போ அவன் பூட்டிகிட்டு போகும்போது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து இறந்து கிடக்குறாங்க. இவன் வெளியில் பூட்டிகிட்டு போயிடான். போலீஸ்க்கு எப்படி ஒரு சந்தேகம்?
ஒரு சினிமா பாணியாகவே அப்படியே நகருது வாழ்க்கை.
சினிமா பாணியே தான். அந்த படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொடூரமாக வேட்டையாடு விளையாடு படத்துலேயே அந்த பெண் வந்து பிரகாஷ் ராஜுக்கு வந்து மகளாக நடிப்பாங்க சார். கொடூரமாக கொல்லப்படுவாங்க. ரொம்ப பரிதாபத்துக்குரிய ஒரு மரணமாக இருக்கும், சரிங்களா?
ம்.
அப்படி இருக்கும்போது எங்கள் கணவர் வந்து கேட்டால் அவர்கிட்ட ஒரு சாவி இருக்குது, அவங்கள்ட்ட ஒரு சாவி இருக்குது, அவர் பூட்டிக்கிட்டு போயிடுறாரு, சரிங்களா? ஆனால் உள்ளே வந்து அவங்க இறந்து கிடக்குறாங்க, ரத்த வெள்ளத்தில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் தான் அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்கலை. அதுக்கப்புறம் அவர் வந்து பார்க்கும்போது தான் இவங்க ரத்த வெள்ளத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவர் போலீஸை கொடுக்குறாரு. அப்போ போலீஸ் வந்து விசாரணை பண்ணுறாங்க. விசாரணை வந்து அங்கே சுற்றி சொன்னால் எல்லாம் இவர் மேலேயே தான் வந்து விசாரணை பண்ணுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் வந்து அந்த ஃபோன் காலை வச்சு என்னன்னு கேட்டால் இவருக்கு அதுக்கு தொடர்பு இல்லை. ஏன்னா இவர் வீட்டு போன டைமுக்கு பிறகு அவங்க காலில் இருந்து யார் bidushi தாஸ் கால் ஃபோன்லேருந்து இன்னொரு இடத்துக்கு ஃபோன் போயிருக்கு. அப்போது இவர் வெளியில் போயிட்டு அந்த டைம் பார்த்துருக்குறாங்க. அந்த டைம் போன பிறகு வந்து அப்போ உயிரோடு இருந்திருக்கிறாங்கன்னு பொருள். அங்கேருந்து ஒரு ஃபோன் கால் இன்னொருத்தருக்கு போயிருக்கு. அப்போ அவர் பண்ணலைன்னு ஆயிடுச்சு. சாவி ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு சாவி அவங்ககிட்ட இருக்குது, ஒரு சாவி இவங்ககிட்ட இருக்குது. இவர் பூட்டிட்டு போயிட்டார். ஆனால் அவங்க வந்து இவர் போன பிறகு இவங்க ஃபோன் கால் வந்து இன்னொரு இடத்துக்கு பண்ணல. அதனால் அவர் வந்து தப்பிச்சார். ஆனால் அதே சமயத்தில் இன்னொரு சந்தேகம் இருக்குன்னா, ஏன் அந்த சாவியை கேதார் வந்து வேற யாருக்காவது கொடுத்து கூட அந்த நபர் கூட போயிட்டு உள்ளே போயிட்டு இவங்களை வந்து மர்டர் பண்ணிட்டு போயிருக்கலாமே அப்படின்ற ஒரு அந்த சந்தேகமும் அவருக்கு இருக்குது, இவங்களுக்கு இருக்குது.
ஆனால் வேறு சிசிடிவி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வேறு நபர்கள் யாராவது வந்திருக்கிறாங்களா? வரல. ஆனால் 2 பேர் வந்திருக்கிறாங்க. அந்த 2 பேர் யார் அப்படின்னு சொன்னால் இவங்க கால் யாருக்கு போயிருக்குன்னு பார்க்குறாங்க. அது வந்து மெடிக்கல் ஷாப்பில் போயிருக்கு. ஆனால் அவர் வந்திருக்கிறாரு. வந்தாலும் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்தபோது இங்கேருந்து வெளியிலேருந்து கால் பண்ணியிருக்காரு. அப்போ எடுக்கலை. இந்த இன்பிட்வீனில் அந்த மரணம் நடந்திருக்கு.
ம்.
அந்த கொலையாக இருந்தாலும் கூட அந்த டைமில், அதாவது இவங்க ஃபோன் கால் வந்து வீட்டுக்காரர் வந்து வெளியில் பூட்டிட்டு போயிட்டாரு. இவங்க வந்து ஃபோன் கால் வந்து மெடிக்கல் ஷாப்பில் இருக்கிற போகிறாரு. மெடிக்கல் ஷாப்பில் இருக்கிறவர் வராரு. மெடிக்கல் ஷாப்புக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் வெளியிலேருந்து கால் பண்ணுறாரு. அவங்க திறந்தாலும் உள்ளே போக முடியும். ஆனால் திறக்கலை, நின்றுட்டு போயிடுறாரு.
சம்பவம் அதுக்குள்ளே தான்.
அதுக்குள்ளே நடந்திருக்கு சம்பவம். அவர் போயிடுறாரு. திருப்பி இன்னொருத்தர் வராரு கேட்டால் டாக்டர் வராரு. அவரும் வந்து நிற்கிறாரு. அதான் தான் எதிர் வீட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் கேட்டால் ஒரு டாக்டர் வராரு. அது சிசிடிவி கேமராவில் பதிவாக இருக்குது. அவரும் வராரு, ஃபோன் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் நின்றுட்டு அவர் போயிடுறாரு. ஸோ அவங்கள கூப்பிட்டு வந்து விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லடை மாதிரி ஜல்லிக்கிறாங்க ஒவ்வொருத்தரையும். அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறது எவ்வளோ சிக்கல் பாருங்க. இது எவ்வளோ பாரு. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற அத்தனை பேரும் கூப்பிட்டு எல்லாம் விசாரணை பண்ணி எல்லாம் வந்து வந்தவன் போனவன் டோபியிலேருந்து சாப்பாடு அத்தனை பேரையும் மொத்த பேரையும் வந்து எவ்வளோ வேலை பாருங்க போலீஸ்க்கு. அத்தனை பேரையும் விசாரணை பண்ணிட்டாங்க சார். ஆனால் குழு கிடைக்கல. ஆனால் உள்ளே இறந்துருக்குறாங்க. அப்போ அதை வந்து கடைசியாக வந்து ஒரு வேறு வழி இல்லை. இதுக்கு மேலே வந்து அத்தனை நாள் எவிடன்ஸ் எதுவும் கிடைக்கல. ஆனால் உள்ளே வந்து மரணம் இருக்குது. அந்த மரணம் எப்படி நடந்திருக்குன்னு கேட்டால் கிளாஸ் பீஸால் கழுத்தில் வந்து குத்தப்பட்டு இறந்துருக்குறாங்க அப்படின்ற அந்த. அதுக்கப்புறம் தான் ஒரு கன்க்ளூஷன் வராங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா அடிக்கடி இவங்களுக்கு மயக்கம் வரக்கூடிய ஒரு வியாதி அவங்களுக்கு. அதுவும் அவங்களே வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக தேடிக்கிட்டது தான், சைடு எஃபெக்டில் பின்விளைவில் வந்தது தான் அது. அப்போ மயக்கம் அடைச்சு மயக்கம் வந்து விழும்போது அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா அந்த ஷோகேஸை வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஷோகேஸை வந்து சப்போர்ட் பண்ணும்போது அந்த கண்ணாடி பிடிச்சி சப்போர்ட் பண்ணும்போது எனக்கு கேட்டிங்கன்னா அந்த கண்ணாடி உடஞ்சிட்ருக்கு. அந்த கண்ணாடி உடையவும் அந்த கீழே இருந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி உடஞ்சோன்னா சப்போர்ட் இல்லாமல் மேலேருந்து அந்த ஷோகேஸ் கண்ணாடி விழுது பார்த்தீங்களா?
ம்.
அந்த கண்ணாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி உடஞ்சி இவங்க கீழே விழவும் அந்த மேலே இருக்கிற அந்த கண்ணாடி வந்து உடஞ்சி அவங்கள கழுத்தில் வெட்டவும் அப்படி தான் வந்து அது நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கன்க்ளூஷனுக்கு வராங்க. ஏன்னா அவங்க விழுந்த இடம், அந்த கண்ணாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க அந்த பிடிச்சது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த மேலே வந்து விழுந்த ஒன்று இன்னொரு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த கண்ணாடி குத்திக்கிட்டு அவங்க வந்து இறந்துருக்குறாங்க அப்படின்னு.
ம்.
அது நார்மலாக மயக்கம் இல்லாமல் நார்மலாக இருந்தாங்கன்னா உடனே சுதாரிச்சுப்பாங்க, ஏதாவது பண்ண முடியும். ஆனால் இவங்க மயக்கத்தில் வந்து கேட்டால் மேலே அந்த கண்ணாடி வந்து கரெக்டாக கழுத்தை வெட்டும், அந்த நரம்பு கட்டாகி அப்படி தான் வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லி கன்க்ளூஷன் வந்து முடிந்துட்டாங்க.
ஒரு முடிவுக்கு வந்திருக்கு.
2012 நடந்தது. ஆனாலும் இப்போ வரைக்கும் வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க இதை ஏற்றுக்கலை.
ம்.
இல்லை, இது வந்து இது மர்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் போலீஸ் தரப்பில் எல்லாம் வந்து இண்டு இனுக்கு இன்ச் பை இன்ச்சாக எல்லாம் பார்த்து வந்து இல்லைன்றது கடைசியாக ஒரு கன்க்ளூஷன் வந்து தானே முடிக்கணும் ஒரு ஸ்டோரியை.
Okay okay.
அப்படி வந்து வந்து முடிச்சிட்டாங்க.
ஒரு சந்தேகத்தின் அடிப்படையிலே போயிடணும்.
ஒரு ஆமாம், இன்னைக்கு வரைக்கும் ஒரு சந்தேகம் இருக்குது, இல்லை இது வேறு இது. இது பொதுவாக அப்படி தானே சார் எல்லா மரணம். இப்போ சூசைட் பண்ணிக்கிட்டதே வந்து சில நேரங்களில் அடித்து மாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க டைரியில் எழுதி வச்சாலும் சரி, ஒரு நோட்டை எழுதி வச்சுட்டு கடிதம் எழுதி வச்சுட்டு இறந்தால் கூட அப்படி தானே பேசுகிறாங்க. பல நடிகைகளுடைய வாழ்க்கை அப்படி தானே. இப்போ ஸ்ரீதேவிதே இன்றைக்கும் மர்மம் தான்.
கண்டிப்பாக
இப்படி ஒவ்வொருத்தரும் வந்து சில்க் ஸ்மிதாவது மரணம் தான். இந்த மாதிரி பல மர்மமான மரணங்கள் இருக்கும்போது இந்த பிதுஷி தாஸோட மர்மமும் வந்து மர்மமாக வந்து இருக்குது.
ஒரு மர்மத்தில் இருக்கு.
ஆமாம், மர்மத்தில் தான் இருக்குது. அவங்க நம்பலை. போலீஸ் தரப்பில் வந்து சொன்னால் கூட அவங்க பெற்றோர்கள் அவங்க சார்ந்தவங்க வந்து இல்லை இது வந்து மர்டர் தான் அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் போலீஸ் தரப்பில் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் வந்து என்ன தெரியுதுன்னா, இயற்கைக்கு மாறான பிதுஷி தாஸோட ஒரு மெசேஜ் என்னென்னா, நமக்கு அவங்களுடைய மரணம் என்ன மெசேஜ் கொடுக்குதுன்னா, இங்கே படைப்பில் நமக்கு என்ன படைப்பு இருக்குதோ அதை வச்சு சினிமாவில் ஜெயிக்க முடியும். அழகுபடுத்திக்கிறதுனாலலாம் இன்னும் நிறைய பேர் அப்படி பண்ணுறாங்க. அந்த மூக்கு ஆப்ரேஷன் பண்ணிக்கிறது, அப்புறம் வந்து இது மாதிரி மார்பகங்களில் வந்து ஆப்ரேஷன் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி பண்ணுறாங்க இல்லையா? இங்கே வந்து நடிகை, இப்போ நான் இங்கே நீங்கள் எத்தனை நடிகை வேணாலும் யாரை வேணாலும் சொல்ல முடியும். கருப்பாக இருந்தால் ஜெயிக்க முடியாதா? சரிதா ஜெயிக்கலையா? ராதிகா ஜெயிக்கலையா? நான் கேட்குறேன்.
கண்டிப்பாக
ஆனால் இந்த நிறத்தை மாற்றிக்கிறது, அப்புறம் உருவத்தை மாற்றிக்கிறது, முகத்தை மாற்றிக்கிறது, அது கூடவே கூடாது.
அழகே பிரச்சனை தான்.
அழகு நமக்கு இதுதான் இங்கே அழகு. அழகு ஆபத்தானதுன்றது ஒரு பக்கம், சரிங்களா? ஆனால் அழகு வந்து ஆராதனை செய்யக்கூடியது. அதுவும் நம்ம வந்து என்ன, ஏன்னா அப்போ தானே திரும்பி பார்க்குறோம்.
அதையும் ஏற்றுக்கணும். இல்லை, அதையும் ஏற்றுக்கணும்.
அதுவும் எத்தனை அதான் இப்போ அழகாக இருந்தானே சார் திரும்பி பார்க்குறோம் இல்லையா சார்?
கண்டிப்பாக
இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இருக்கிற அழகை வந்து நம்ம ப்ளஸ் ஆக்கிக்கணும் சார். அதான் ப்ளஸ், இதுதான் நம்ம ப்ளஸ். இப்போது அண்ணன் நாசர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு மூக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் ஆச்சு முதல்ல. ஆனால் அதுதான் அவருடைய வெற்றிக்கு ப்ளஸ்ஸே
கண்டிப்பாக.
இல்லையா? உண்மைதானே? அந்த மாதிரி பலரும் இங்கே வந்து நம்ம சொல்ல முடியும். வந்து இப்போ நான் கேட்குறேன், எவ்வளோ பேர் வந்து விஜயை வந்து எதிர்த்து பேசுகிறாங்க. ஆனால் விஜய் வந்து என்னை எப்படி அடையாளம் பண்ணார் பார்த்தீங்கல்ல? மரல் வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாயில் வந்ததெல்லாம் பேசுகிறாங்க, மிரட்டி பார்க்குறாங்க அப்படி சொல்லலையா? அப்போ யாருக்காவது அது அந்த அடையாளம் ஆச்சா? எனக்கு தானே ஆச்சு.
ம்.
ஸோ அதுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா மரல் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா கொடுத்த சொத்து மரல், அதை அப்படியே வச்சுட்டு இருக்கிறேன். அதை எடுக்கணும்னு எனக்கு எண்ணம் இல்லை. ஆனால் எப்படி அடையாளப்படுது?
கண்டிப்பாக.
இப்போ விஜய்க்கு மற்றவங்களும் அடையாளம் தெரியல, என்ன மட்டும் அடையாளம் நல்லா தெரியுது. இல்லைன்னாலும் தெரியும்னு வச்சுங்களேன். பட் இருந்தாலும் வந்து ஒரு வார்த்தை என்னங்கன்னா வந்து மரல் வச்சுட்டு வந்து அது மாதிரி இதெல்லாம் வந்து என் பேச்சு தான் இங்கே முக்கியம். நான் என்ன சொல்கிறேன்னா அந்த கருத்து தான் முக்கியம். நான் தலையில் வந்து டோப்பாக வச்சுருக்கேன்னா, தலையில் வந்து அப்படியே வந்து வழுக்க தலையாக வச்சுருக்கிறேன்னா சொல்கிறான்ல, எனக்கு நான் வந்து என்னது என்ன என்னமோ என்னமோ சொன்னான் கொஞ்ச நாள் முன்னாடி கூட அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் பன்னி மாதிரி உட்காந்துட்டு பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு உருவக்கேலிகள் நிறைய வரதானே சார் செய்யுது, சரிங்களா? அதுக்காக நான் வந்து இந்த ஒரிஜினல் விட்டுட்டு நான் வந்து டோப்பா எடுத்து மாட்டிக்க முடியும் விஜய் மாதிரி இல்லை. இருக்கிற ஒரிஜினலாக இருக்கணுன்றது தான் எனக்கு. இந்த மாதிரியான ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் ரிஸ்க் எடுக்க வேணாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
இப்போ அந்த பல பேர் நான் அது சரி தப்புன்னு நான் சொல்ல விரும்பலை. பட் அது வந்து ஏதோ முடி வந்து கொத்து கொத்தாக நடுறா அந்த மாதிரி சொல்கிற ஏர் பிளான்ட்டு ட்ரீட்மெண்ட் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சரியாக இருக்கும், அது சைடு எஃபெக்ட் வருமா அப்படின்றதெல்லாம் இருக்குது.
ஹேர் பிளான் ட்ரீட்மெண்ட்.
இங்கே டை அடிக்கிறவனே பல பேர் பிரச்சனையில் இருக்கிறான், அலர்ஜி ஆகிடுது, சில நேரங்களில் இதுவே இருக்குது.
ஆமாம்,
அதுவே ஒரு பெரிய சிக்கலாக தான் இருக்குது. அதுவே இன்னும் வந்து அதுலேயே வந்து இயற்கையானது ஒன்று இருக்குது, செயற்கையானது இருக்குதுன்னு ஏதோ சொல்கிறாங்க, கெமிக்கல் இருக்குன்னுலாம் சொல்கிறாங்க. அதனால் இந்த அம்மாவுக்கு நான் சொல்ற பிதுஷி தாஸ்க்கு பிரச்சனை என்னன்னா, அழகுபடுத்துறதுக்கு நிறைய மெனக்கட்டு நிறைய பண்ணியிருக்கிறாங்க. இங்கே உடற்பயிற்சியே வந்து ஒரு அளவு தான் சார் செய்யணும்னு இருக்குது. உடலை இலக்கி வைக்கிறதுக்கும் சரி, உடற்பயிற்சி நடக்க இதெல்லாமே உடற்பயிற்சியே ஒரு அளவோடு தான் இருக்கணும். அதாண்டி இவங்க வந்து மெடிக்கலாக இவங்க உள்ளே எடுக்கிற மருந்து இருக்குல்ல, உள்ளே எடுக்கிற மருந்து இந்தந்த பாகத்துக்கு இந்தந்த ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லிக்கலாம். இதெல்லாம் வந்து ஹார்மோன் வந்து பாதிக்கக்கூடியது தானே இருக்கும் கண்டிப்பாக.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக
ஒன்று மருத்துவர்கள் என்னதான் மருத்துவர்கள் சொன்னாலும் கூட நமக்குன்னு ஒரு இது வேணும்ல. மருத்துவர்கள் இங்கே ட்ரீட்மெண்ட்னா மருத்துவர் தான் கொடுத்துருக்காரு, அதுக்கான மருந்து மாத்திரை தான் சாப்பிட்ருக்குறாங்க. ஆனாலும் அதெல்லாம் பின்விளைவு வந்து ஏற்படுத்தி தான் அவங்களுக்கு வந்து கான்சியஸ் இல்லாமல் போகிறது, மயக்கரிசி விழுந்து அப்புறம் சப்போர்ட்டுக்காக கண்ணாடி எடுக்குது, அந்த கண்ணாடி உடஞ்சி அவங்க கழுத்தில் வந்து இப்படி நடந்திருக்கு. ஸோ இயற்கையாக வந்து நமக்கு என்ன வாய்க்கப்பட்டிருக்கோ அதை வந்து இருந்து அதை என்ஜாய் பண்ணிட்டு போகிறது தான் நல்லது.
பேசுவோம் சார். இயற்கைக்கு மாறா எது நடந்தாலும் அது விபரீதமே.
ஆமாம்,
ஒரு வார்த்தையை நேயர்களுக்கு கொடுத்துருக்கீங்க. உங்கள் நேரத்தை கொடுத்துக்க நன்றி.
நன்றி சார்.